எல்லா புகழும் இறைவனுக்கே. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல். நாட்டு மக்கள் அனைவருமே நல்லா இருக்கணும். நாட்டு மக்கள் அனைவருமே நல்லா இருக்கணும். நன்மைகளை அனைவருமே கேட்டு வாங்கணும். நன்மைகளை அனைவருமே கேட்டு வாங்கணும். நோய் நொடிகள் இல்லாமல் நாம் வாழணும். நோய் நொடிகள் இல்லாமல் நாம் வாழணும். நொடி பொழுதும் பொய் சொல்லாமே பேரெடுக்கணும். நொடி பொழுதும் பொய் சொல்லாமே பேரெடுக்கணும். நாட்டு மக்கள் அனைவருமே நல்லா இருக்கணும். நன்மைகளை அனைவருமே கேட்டு வாங்கணும். முன்னேறும் பாதையிலே செல்லணும் நீங்கள். மூத்தவரை மதித்து நடந்து ஆசி வாங்கணும் வாங்க. முன்னேறும் பாதையிலே செல்லணும் நீங்கள். மூத்தவரை மதித்து நடந்து ஆசி வாங்கணும் வாங்க. கால நேரம் பார்க்காம கடமை செய்யணும். கால நேரம் பார்க்காம கடமை செய்யணும். கலகலன்னு சிரித்து பேசி உறவாடணும். கலகலன்னு சிரித்து பேசி உறவாடணும். நாட்டு மக்கள் அனைவருமே நல்லா இருக்கணும். நன்மைகளை அனைவருமே கேட்டு வாங்கணும். பச்சை சிரிப்பு பரம்பரையில் இருக்கக்கூடாது. பட்ட படிப்பு படிப்பதெல்லாம் நிறுத்தக்கூடாது. பச்சை சிரிப்பு பரம்பரையில் இருக்கக்கூடாது. பட்ட படிப்பு படிப்பதெல்லாம் நிறுத்தக்கூடாது. சட்டம் போட்டு மனிதர்களை கொல்லக்கூடாது. சட்டம் போட்டு மனிதர்களை கொல்லக்கூடாது. சரிசரமாக பழகுமாறு வெறுக்கக்கூடாது. சரிசமமாக பழகுமாறு வெறுக்கக்கூடாது. நாட்டு மக்கள் அனைவருமே நல்லா இருக்கணும். நன்மைகளை அனைவருமே கேட்டு வாங்கணும். குள்ள நரி கூட்டம் போல ஆட்டம் போடாதே. நல்ல நரி போல மனுஷன் வேஷம் போடாதே. குள்ள நரி கூட்டம் போல ஆட்டம் போடாதே. நல்ல நரி போல மனுஷன் வேஷம் போடாதே. பூர்வ ஜென்ம புண்ணியந்தான் நாம் வாழுறோம். பூர்வ ஜென்ம புண்ணியந்தான் நாம் வாழுறோம். இந்த ஜென்ம பாவமெல்லாம் விதையாகும் நேர். இந்த ஜென்ம பாவமெல்லாம் விதையாகிறோம். நாட்டு மக்கள் அனைவருமே நல்லா இருக்கணும். நன்மைகளை அனைவருமே கேட்டு வாங்கணும். நோய் நொடிகள் இல்லாமல் நாம் வாழணும். நொடி பொழுதும் பொய் சொல்லாமல் பேரெடுக்கணும். பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.